சுத்திகரிப்பு நிலையத்தை தங்கள் பகுதியில் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சி அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சுரேஷ் பாபு. சுரேஷ், வணக்கம். என்ன விவரம் சுரேஷ்?
துறையூர் சின்ன ஏரி நீரை மறுசுழற்சி செய்து அதற்கான இடத்தை மாற்ற வேண்டி கோரிக்கை விடுத்து நகராட்சி அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி நாலு வார்டுகள் உள்ளன. துறையூர் பேருந்து நிலையம் அருகே சுமார் நூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பில் சின்ன ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி நகரின் முக்கிய கழிவுகள், உணவகங்களின் கழிவுகள் உள்ளிட்ட பல்வேறு வடிகால் அசுத்த நீர்கள் சென்று சேர்கின்றன. இந்த சின்ன ஏரியை தூர்வாரி நீரை மறுசுழற்சி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று அதற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஏரி தண்ணீரை மறுசுழற்சி மூலம் சுத்திகரிப்பு செய்யும் இடம் விநாயகர் தெருவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமைக்க உள்ளதால் அப்பகுதி மக்கள் சுத்திகரிப்பு நிலையம் எங்கள் பகுதியில் அமைத்தால் துர்நாற்றம் வீசும் எனவும் அதனால் சுற்றுச்சூழல் மாசுபடும் எனவும் கூறி சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் துறையூர் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு சுத்திகரிப்பு நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சுத்திகரிப்பு நிலையம் வேறு இடத்தில் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர்மன்ற தலைவர் செல்வராணி தெரிவித்ததை அடுத்து கூட்டம் கலைந்து சென்றது. இதனால் துறையூர் நகராட்சி அலுவலகத்தில் ஒரு மணி நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.